மசி மசித்த கத்திரிக்காய் செய்வோம். கத்திரிக்காய் மசியல் எப்படின்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் கடு பேன் வச்சுருக்கேன். அடுப்பை மிதமாக வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் கால் டீஸ்பூன் போடுவோம். நல்லா ரோஸ்ட் ஆகட்டு. மூணு காஞ்ச மிளகாய் ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். நல்லா வாசனை வரட்டு. நல்லா வரப்பட்டாச்சு, எடுத்து வச்சுருவோம். ஆறட்டு. ஆறின பிறகு ஒன்று ரெண்டாக பிடிச்சிட்டு வருவோம். இந்த மாதிரி நீங்கள் மிக்சிலையும் ஒன்று ரெண்டாக பிடிச்சிக்கலாம். போதும் இந்த அளவு. இந்த சைஸில் மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். மூணு கத்திரிக்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு சின்ன டிப்பு தான். கத்திரிக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி இந்த இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுங்க. இதெல்லாம் கட் பண்ணி போடாதீங்க. இது ஒரு நல்ல நிறைய சத்து இருக்குதான் இதில். நான் கேள்வி எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதனால் இதை தூர போடாதீங்க. இதை மட்டும் இந்த இடத்த வச்சு கட் பண்ணிவிட்டு இதையும் காயோட சேர்த்து நறுக்கி எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நான் நறுக்கி ஆக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு கழுவோம். கத்திரிக்காயில் உள்ள கரையெல்லாம் எடுக்கும், அதுக்கு தான். சட்டி வச்சிருக்கிறது கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். சூடு விட்டு கத்திரிக்காவை உப்பு போட்ட உப்பு போட்டு தண்ணியில் போட்ட கத்திரிக்காவை கழுவி தண்ணி வடிய வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுப்போம். கொஞ்சமாக ஒரு நுள்ளு உப்பு, அவ்வளோதான். நிறைய போட்டுறக்கூடாது. நல்லா சுருண்டு வரட்டு. கத்திரிக்காய் நல்லா குழஞ்சாச்சு, அதை எடுத்துடலாம். கத்திரிக்காய் எடுத்தாச்சு. அதே எண்ணெயில் நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி, வாசனைக்காக ஒரு பச்சை மிளகு, ஒரு தேர்ட்டி செகண்ட் வதங்கிட்டு ரெண்டு தக்காளி, குழையிட்டு கத்திரிக்காய் சேர்க்கும். வறுத்து பிடிச்ச மசாலா, உப்பு, கொஞ்சமாக புளி புளி மிக்ஸ் பண்ணுவோம்.
அவ்வளோதான், நல்லா மசிச்சாச்சு. நீங்கள் எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணுங்க. அவ்வளோதான், மசித்த கத்திரிக்காய் பச்சடி தொக்குன்னு சொல்லலாம். செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சா ஷேர் பண்ண.